ஒரு 30 வயசுக்கு மேலான லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வர ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் மங்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100ல் 80% பேருக்கு இந்த மங்கு வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருதுங்க. இந்த மங்கு எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும், இன்னொன்று அதிகப்படியான சன் டேனு வந்து நம்ம அதை மெயின்டைன் பண்ணாமல் விடுறதுனால அதை வந்து அப்படியே மங்கு மாதிரி ஃபார்ம் ஆகுது. இந்த மங்கு எப்படி இருக்கும்னா, ஃபேஸில் கையிலலாம் வந்து திட்டு திட்டு திட்டா பிளாக் பிளாக்காக இருக்கும். பிம்பிள் மாதிரி இருக்காது, திட்டு திட்டா பிளாக் மாதிரி இருக்கும். அதோட இமேஜ் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். இது போகிறதுக்கு என்ன ஒரு ஈஸியான டிப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து அதிமதுர பொடி, வெறும் பியூரான அதிமதுர பொடி. இது வந்து பியூரான தேன். இந்த அதிமதுர பொடியையும் தேனையும் வந்து ஒரு பவுலில் போட்டு 2 ட்ராப் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இதை ஆட் பண்ண வேண்டாம். அதிமதுர பொடியும் தேனும் மட்டும் மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன ஒர்க் போனீங்கனாலும் ஓகே, ஈவினிங் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 20 நாள் அப்படிங்கும்போது நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இந்த பேக்கை போட்டுருங்க. அது காஞ்சதுக்கப்புறம் ஒன்று வாஷ் பண்ணிட்டாலும் ஓகே, இல்லை இதை ஒரு துணி வச்சு அப்படியே வைப் பண்ணிட்டீங்கனாலும் ஓகே. இது வந்து ஒரு 20 பேருக்கு பர்சனலாக நான் சஜஸ்ட் பண்ணேன். அதில் எல்லாருமே எனக்கு சொன்ன பதில் ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக வந்து ஒரு எனக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க சக்ஸஸ் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது மங்கு ப்ராப்ளம்னால அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பேக் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி பிஃபோர் ஆஃப்டர் கண்டிப்பாக எடுத்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி பொடியும் சரி, பியூரான தேனும் சரி, நம்மக்கிட்டே கூட அவைலபிள் இருக்குங்க. யாருக்கு தேவைனாலும் நீங்கள் வெளியில் வாங்கிக்கிட்டீங்கனாலும் ஓகே, இல்லை நம்மக்கிட்டே கூட அவைலபிள் இருக்குது. ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.